Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு விஷய முக்கியமான ஒரு கான்செப்டை பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் அந்த கோர்ட் காட்சிகள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. கதாநாயகன் வந்து கடைசியாக கோர்ட்டில் நின்று நிறுத்துவார். கோர்ட்டில் அவர் முன்னாடி நின்றுப்பார். வக்கீல் கேட்பார். அப்போ குற்றவாளி கூண்டில் இருக்கக்கூடிய அந்த கதாநாயகன் வந்து, நான் ஏன் கொலை செய்தேன், நான் ஏன் இந்த தவறுகளை செய்தேன், நான் ஏன் அவரை கடத்தினேன், காரணம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னா அப்படியே பேசுவார். அப்புறம் செய்யாத குற்றத்துக்கு நான் தண்டனை அனுபவிச்சேங்கிறத சொல்லுவார். இப்போ சொல்லுங்கள், நான் செய்யாத குற்றம் தண்டனை அனுபவிச்சிட்டேன், இப்போ நான் தண்டனை அனுபவிச்சிட்டேன், அதுக்கான இழப்பீடு என் வாழ்க்கையை யார் தருவா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு படம். ஒரு சரத்குமார் படம் கூட வந்துச்சு, தோஸ்து அப்படின்னு சரத்குமார் படம், எஸ்ஏசி படம். இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் அந்த கோர்ட் காட்சிகளை வச்சு வந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு 80-90களில் நிறைய வரும். கலைஞருடைய பாசப்பறவைகள்ங்கிற படத்தில் சிவகுமார், லட்சுமி, ராதிகா அந்த கோர்ட் காட்சிங்கிறது கலைஞர் வசனத்தில் பயங்கர ஃபேமஸ். இதற்கெல்லாம் ஒரு முன்னோடி யார் அப்படின்னு பார்க்கணும் நம்ம. விஜயகாந்த் படத்தில் அந்த கோர்ட் காட்சி வரும், ரஜினிகாந்த் படம் நான் சிவப்பு மனிதன்ல அந்த கோர்ட் காட்சி வரும். இதற்கெல்லாம் முன்னோடி யாருன்னா கலைஞர் அவர்கள் எழுதிய parasakthi தான். parasakthi படத்தில் தான் முதன் முதலில் அந்த நீதிமன்ற காட்சிங்கிறது அவ்வளவு இவ்வளவு நீளமாக ஒரு டயலாக் கிளைமேக்ஸில் நீதிமன்ற காட்சி பேசினது அந்த படம் தான், 1952. அதற்கு முன்பெல்லாம் திரைப்படங்கள் பெரும்பாலும் சாமி படங்கள், புருஷன் பொண்டாட்டி கதை, ஆன்மீக சொற்பொழிவு, தெலுங்கு கீர்த்தனை பாடல்கள்னு படமே வந்து சினிமானாலே பாட்டு 30-40 பாட்டு இருக்கும். தெலுங்கில் பேசுகிறானா தமிழில் பேசுகிறானா என்ன மொழினே தெரியாது. காதலிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஓடிக்கிட்டு இருப்பாங்க, நாதா நாதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க, சுவாமி அப்படின்னு. அதற்கு பிறகு இந்த சாமி படங்களாகவே வரும். சிவன் படமாக அந்த மாதிரி முருகன் படமாக தான் அப்படி எடுப்பாங்க. மக்கள் வந்து தேட்டருக்கு அப்போ தான் போவாங்க, சாமியை பார்க்க போகிறோம், சாமியோட அருள் அப்படின்னு. இது கலைஞர் அண்ணா போன்றவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஓர் இரவு, வேலைக்காரி, மந்திரி குமாரி, மலைக்கள்ளன், parasakthi அப்படின்னு சமூக பிரச்சனைகள், மக்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அரசோட நடவடிக்கை எப்படி இருக்குது, மக்கள் இதை எப்படி எதிர்கொள்கிறாங்க, சாதி கொடுமை, இந்த மாதிரியான பிரச்சனைகளை மையப்படுத்தி படம் வந்தது. அந்த விதத்திலாம் பராசக்தியில் ஓடினால் ஓடினால் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினால் என் தங்கை அப்படின்னு பேசுறது வந்து அவ்வளோ இதாச்சு. அந்த நீதிமன்ற கட்சியில் எல்லா விஷயத்தையும் சொல்லுவாப்புல. தமிழன் புலம்பெயர்ந்து கடல் கடந்து போகிறான், அங்கே போய் சம்பாதிக்கிறான், திருப்பி வந்து பார்க்கும்போது அவன் குடும்பம் இல்லை, அவன் குடும்பம் என்ன ஆச்சு, ஏன் நான் ஏன் ரவுடியாக மாறுறேன், நான் ஏன் 4 பேர் அடிக்கிறேன், நான் ஏன் பூசாரியை அடித்தேன், அதுக்கு வந்து காரணம் சொல்லுவார். அப்போ பூசாரிங்கிறவங்க என்னவா இருக்கிறான், ஒரு பெண் திருமண கோலத்தில் இல்லை, திருமணமாகி குழந்தை இருக்குது, கணவன் இல்லைன்னா இந்த சமுதாயம் எப்படி பார்க்குது, அப்போ அவங்கள நம்ம எப்படி அணுகிறது, அப்போ இந்த சமுதாயம் என்ன அப்படிங்கிறது அனைத்தையும் அந்த கோர்ட்டு காட்சியில் கலைஞர் கொண்டு வந்திருப்பார்.
இதற்கு பிறகுதான் கிளைமேக்ஸில் கோர்ட்டு காட்சி வச்சா படம் ஹிட் ஆகுங்கிற ஒரு கான்செப்டே வந்துச்சு. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்குன விஜயகாந்த் படங்களில் பெரும்பாலும் அப்படிதான். சட்டம் ஒரு இருட்டறை, சிவப்பு மல்லி, சிவப்பு மல்லியிலலாம் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இது, அந்த அறிவாள் சுத்தியெல்லாம் கடைசி கிளைமேக்ஸ் காட்சியில் அப்படி காமிப்பாங்க. அந்த நீதிபதி வைக்கும்போது அறிவாள் சுத்தியல் நட்சத்திரங்கிற மாதிரி பெரிய பிரச்சார படம் சிவப்பு மல்லிலாம். அதுலேயும் கோர்ட்டு காட்சி, முதலாளிகள் யாராக இருக்காங்க, பண்ணையார்கள், சட்டங்கள் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் அந்த படத்தில் சிவப்பு மல்லி, சட்டம் ஒரு இருட்டறை. அதற்கு பிறகு அதே எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்த நான் சிவப்பு மனிதன், அந்த படத்தில் ராபின் ஹுட் அப்படிங்கிற கேரக்டரில் வருவார். அதுலேயும் கோர்ட்டு காட்சி, பாக்கியராஜ் அட்வொகேட்டாக வருவார், இல்லை பாக்கியராஜ் சிபிஐ ஆஃபீஸர் மாதிரி வருவார், ஒரு புலனாய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிற மாதிரி. அதில் நீதிபதிகிட்ட வந்து சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அப்போ அந்த நீதிமன்ற காட்சிகள் அவ்வளோ சுவாரஸ்யமாக போகும். லாஜிக்காக லா படி இது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி, ரஜினி செஞ்சது சரிதாங்கிற மாதிரி பாக்கியராஜ் கடைசியில் கொண்டு வருவார். அந்த கோர்ட்டு காட்சிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அப்புறம் இந்த பாசப்பறவைங்கிற படத்தில் சிவகுமார் கொலை செஞ்சாருன்னு கொண்டு போவாங்க. ஆனால் சிவகுமார் கடைசியில் கொலை செஞ்சுருப்பார், ஆனால் இவங்க நினைக்கிற ஆளே இல்லை. அதை கிளைமேக்ஸில் போட்டு டக்குன்னு உடச்சி ஒரு சென்டிமெண்ட் ஆகி, அது வரையும் விறுவிறுப்பாக போகிற படம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் ஆகி எல்லாரும் அழுகிற மாதிரி போகிற மாதிரி போயிடும். அந்த கலைஞருடைய வசனத்தில் வந்த படம் அது. இந்த மாதிரி பல படங்களை நம்ம சொல்லலாம். ரொம்ப குறிப்பானா parasakthi, எம்ஜிஆருடைய நிறைய சில படங்கள்லேயும் அவர் கோர்ட்டு வழக்கறிஞராக வந்து கடைசியில் வாதாடுற மாதிரி வரும். நினைத்ததை முடிப்பவன் படத்தில் 2 எம்ஜிஆர், அந்த கோர்ட்டு காட்சி கிளைமேக்ஸில் யார் உண்மையான எம்ஜிஆர், அதாவது நல்ல எம்ஜிஆர் யார், வைர வியாபாரி எம்ஜிஆர் யாருன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி இது. நாயெல்லாம் விட்டு செக் பண்ணுவாங்க, அவங்க வளர்த்த நாயெல்லாம் வச்சு. அப்போ சட்ட ரீதியாக ஒரு நாய் சொல்கிறத எடுத்துக்க முடியுமா? குற்றவாளி யார், நான் வளர்த்த நாய் தான் அப்படின்னா நாய் சொல்கிறத கோர்ட் படி எடுத்துக்க முடியுமா? கடைசியில் சென்டிமெண்ட்டை அப்படி கொண்டு போவாங்க. தங்கச்சி செத்து போகிறது, சித்தி அம்மா செத்து போகிறது, அதில் டக்குன்னு தங்கச்சி செத்து போகிற மாதிரி ஒரு சீனை காமிப்பாங்க. அப்போ உண்மையான எம்ஜிஆர் அழுவார், டம்மி எம்ஜிஆர் அழுவார், ஐயோ தங்கச்சி, ஏன்னா அசலை விட நகல் ஓவராக நடிக்கணும்ல, நடிப்பார். அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் எடுத்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி இருக்காது, வேற ஒரு லேடி வச்சுருப்பாங்க. உடனே டம்மி எம்ஜிஆர் அழுகிறத நிப்பாட்டிடுவார். ஓ, நம்மளை வச்சு செக் பண்ணுறாங்கன்னா நிப்பாட்டிடுவார், என் தங்கச்சி இல்லை என்னென்னு. ஆனால் எம்ஜிஆர் அதுக்கப்புறமா அழுவார். ஏன்னா செத்தது அவர் தங்கச்சி இல்லை, அவருடைய அத்தை. தங்கச்சியாக இருந்தாலும் அழுகிறாரு, அத்தையாக இருந்தாலும் அழுகிறாரு. டம்மி எம்ஜிஆருக்கு அத்தை யாருன்னு தெரியாது, அவர் ஏமாத்த வந்தவர் தான். டக்குன்னு அந்த கோர்ட் சீனில் வந்து பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. ஆனால் அவங்க அத்தை உண்மையிலே இறந்துருக்கிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறமா அவர் சீரியஸாக அழுகிற மாதிரி காமிப்பாங்க. இந்த மாதிரி அது கோர்ட்டு காட்சிகள்னா sivaji கணேசனை மறந்துட்டு ஒரு கோர்ட் காட்சியை நம்ம வந்து நினைச்சே பார்க்க முடியாது.
parasakthi sivaji கணேசனாக இருக்கட்டும், கௌரவம் படத்தில் வரக்கூடிய sivaji கணேசனாக இருக்கட்டும், அந்த கோர்ட்டு காட்சிகளுக்கான கம்பீரம், அந்த ஒரு ஒரு லாயர், ஒரு அட்வொகேட் ஜெனரல் இப்படி வந்து நின்னார்னா, அதில் ரஜினிகாந்த் பேர் கௌரவத்தில் அவர் பேர், அந்த பேர் ஒரு மேலே அது மேலே ஒரு இன்ஸ்பயர் ஆகி தான் ரஜினிக்கு கூட அந்த பேர் வச்சதாலாம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து நிற்கிறது அந்த கோர்ட் காட்சிகள், அப்பனுக்கும் பையனுக்கும் நடக்கிற போராட்டங்கள் ரொம்ப அருமையாக அந்த கோர்ட் காட்சியில் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தொடங்கி வச்சது parasakthi, கலைஞருடைய அந்த parasakthi தான். 1952. அதுக்கு முன்னாடிலாம் கோர்ட்டு காட்சியில் இந்த மாதிரிலாம் இருக்காது. சும்மா படத்துக்கு 2-3 சீன் இடையில நீ கொலை செஞ்சியா அது இதுயான்னு பார்த்தியா அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. இல்லைன்னா சுவாமி கதை தான், கோவில் தான், பக்தி பஜனை பாடல்கள், இல்லைன்னா காதல் பாடல்கள், அவ்வளோதான். சமூக பிரச்சனை, ஒரு சட்ட ரீதியான நுணுக்கம், லா பாயிண்ட்டு, ஐபிசினா என்ன, சிஆர்பிசினா என்ன, இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசி மக்களிடம் ஒரு விவாதம் நடத்தி படத்தை கொண்டு போகிற கான்செப்டை தொடங்கி வச்சது parasakthi. பராசக்தியில் தொடங்கி விஜயகாந்துடைய பல படங்கள். ஏன் கேப்டன் பிரபாகரன் கிளைமேக்ஸ் காட்சி படத்துடைய கதையவே வேற மாதிரி மாற்றுவாங்களே. எல்லாரும் வீரப்பனை பிடிச்சிட்டாங்க, வீரப்பனை கொண்டு வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தானே கொண்டு போவாங்க. ஆனால் வீரப்பனை கொன்றுவாங்க போலீஸ் அதிகாரி, அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து. கடைசியில் விஜயகாந்த் வந்து அந்த இடத்துல குற்றவாளி நிற்பார். ஏன்னு கேட்டேன்னா வீரப்பனை கொன்னவங்களெல்லாம் அவர் கொன்றுவார். கொன்னுட்டு நான் ஏன் கொலை செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். வீரப்பன் நல்லவன் தான் சார், வீரப்பனை கெட்டவன் ஆக்குனது இந்த அரசியல்வாதிகள் தான் அப்படின்னு அந்த விஜயகாந்த் பேசுறது அவ்வளவு ட்ரெண்டு. அப்போ கோர்ட்டு காட்சிகள் மூலமாக கதாநாயகன் தன்னை வெளிப்படுத்துறது விஷயங்கள் வந்து நிறைய படங்கள்ல வந்துருக்கு. ஆனால் ஆரம்ப சுழி போட்டது parasakthi. விதி மோகன் படம், அந்த விதி பட டயலாக்கு இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போல்லாம் அந்த கேசட்டில் போட்டு கேட்குற கல்ச்சர் உண்டு இல்லை. அப்போ இந்த மோகன் பூர்ணிமா ஏமாத்திடுவார் பூர்ணிமாவை. அப்போ இந்த கோர்ட்டு காட்சிகள் எப்படி அதை விவரிக்குது. இது ஒரு ஆணாதிக்க மனநிலை கொண்ட சமுதாயத்தில் ஒரு பெண் தன்னைய பாலியல் வன்புணர்ச்சி பண்ணிட்டான் அல்லது ஆசைக்கு இணங்கி நான் அவனை நம்பி ஏமாந்துட்டேன் போன்ற விஷயங்களை ஒரு சட்ட அவையில் அவங்களால எப்படி பேச முடியுது? ஒரு வழக்கறிஞர் வாதாடு மன்றத்தில் கோர்ட்டில் அவங்களால இதை எப்படி பேச முடியாமல் தவிக்கிறாங்க? அதை சில வழக்கறிஞர்கள், ஆண் வழக்கறிஞர்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க? நீ போனியா அவன் தொட்டானா அப்படின்னு கூப்பிடும்போது அந்த மாதிரியே அந்த டயலாக்கு வழக்காடு போடுறதே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போகும் படமே. அந்த கோர்ட்டு சீன் மட்டும்தான் படமே, விதி படம். அப்புறம் சுஜாதா வந்து வாதாடுறது, ஜெய்சங்கர் வந்து வாதாடுவது, ரெண்டுமே லா பாயிண்டோட இருக்கும். லீகல் பாயிண்ட்ஸை எடுத்து வச்சு எடுத்து வச்சு மக்கள் இது எப்படி போகுது இது பண்ணி கொண்டு போவாங்க. அப்போ அந்த வழக்கறிஞர்கள் வாதாடுவதற்கு ரொம்ப ஒரு முக்கியமான படம் விதி.
இப்படி நீங்கள் நிறைய படங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் பிரியங்கான்னு ஒரு படம் வந்துச்சு, பிரபு நடித்த படம், ஜெயராம் ஹீரோவாக நடிச்சிருப்பார். ரேவதி, ஒரு பாதிக்கப்பட்ட ஏழை பொண், ஒரு பெண் ஏழை பொண் பாதிக்கப்பட்டிருக்கா, அதில் சம்மந்தப்பட்டவன் ஒரு பணக்காரனாக இருந்தால் இந்த சமூகம் யாருக்கு சாதகமாக இருக்குது, இந்த குடும்பம் யாருக்கு சாதகமாக இருக்குது? அந்த ஏழை வேலைக்கார பொண்ணு, ரொம்ப சாதாரண வீட்டு பொண்ணுன்னொன்னே அந்த பொண்ணுக்கு எதிராக எல்லாரும் நிற்பாங்க. அந்த பொண்ணு வேலை பார்த்த அந்த முதலாளி அம்மா, அந்த பொண்ணை பாலியல் வன்புணர்ச்சி செஞ்ச அந்த பணக்காரோட பையன், ரேவதியோட ஹஸ்பண்ட், ஏன்னா அவன் தம்பி தான் ரேப் பண்ணியிருப்பான், அதனால் எப்படி இருந்தாலும் என் தம்பி தானே, பணம் என்ன கொடுத்து சரி பண்ணிக்கலான்னு அவங்க இப்படி நிற்கும்போது ரேவதி மட்டும் உண்மைக்காக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக ஒரு அபலை பெண்ணா, இவங்களும் ஒரு அபலை பெண்ணா, ஒரு அபலை பெண்ணுக்காக தொடர்ந்து நீதிமன்றத்தில் வாதாடி யாராவது ஜெயிச்சிட மாட்டாங்களான்னு நினைப்பாங்க. அப்போ பிரபு இறங்கி வாதாடுவார். அப்போ என்ன மாதிரியான பாயிண்ட்ஸ்லாம் வருதுங்கிறது படம் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். இப்படி அந்த நீதிமன்ற காட்சிகளை வச்சே நிறைய படங்கள் இதாகிருக்கு. அதற்கு ஒரு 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 சுழி போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா parasakthi தான். ajith நடிச்சிருப்பாரு நேர்கொண்ட பார்வை, ஒரு வழக்கறிஞராக ஒரு பெண் மது அருந்தலாம், புகைப்பிடிக்கலாம், ஆண் நண்பரோட சுற்றலாம், இந்த காரணங்களை வச்சுட்டு ஒரு பையன் வந்து இவ தண்ணி அடிக்கிறவ தானே, இவ பசங்களோட சுற்றுறவ தானே, இவளுக்கு ஸ்மோக்கிங் பழக்கம் உண்டு, இவ வேலைக்கு போகிற பொண்ணு, இவ மாடர்ன் பொண்ணு, அப்போனா இவளை நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அப்போனா நம்ம இவளை யூஸ் பண்ணிக்கலாம், அவள்கிட்ட என்ன சம்மதம் கேட்கறது அப்படிங்கிறப்ப ajith சொல்வார், ஒரு பொண்ணு நோனா நோ அப்படிங்குவார். அந்த பொண்ணு யாரா வேணாலும் இருக்கட்டும், ஏன் ப்ராஸ்டியூட்டாக கூட இருக்கட்டும், அந்த பொண்ணோட விருப்பத்தோட தான் ஒரு ஆண் தொடணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வலிமையான ஒரு அரசியல் கருத்தை அந்த வழக்கறிஞர் படம் வந்துச்சு. அது இந்தியில அமிதாப் பச்சன் நடித்த படம், அதை ajith குமார் எடுத்து பண்ணியிருந்தாரு. உண்மையிலே நல்லா இருந்தது. இப்போ சமீபத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு பழங்குடியின பெண் தான் கணவனை காணான்னு காவல்துறையில் இது பண்ணுறப்ப சாகடிச்சிருப்பாங்க. அந்த உண்மையை கொண்டு வர்றதற்கு suriya போராடுகிற படமாக jaibheem, அது ஒரு ரொம்ப அற்புதமான படம். அதில் அந்த சட்டம், நுணுக்கம், வழக்கறிஞர்கள் எப்படி வாதாடுறாங்க படத்தில் தொடக்க காட்சியிலேருந்து கடைசி வரையும் நீதிமன்ற காட்சிகள் தான். இது ஒரு அற்புதமான படங்கள். ஸோ பொதுவாக நீதிமன்ற காட்சிகளுடன் கூடிய படங்கள் நிறைய இப்போ மலையாள படங்கள்லாம் நிறைய அந்த ஓடிடியில் இந்த நீதிமன்ற காட்சிகளுடன் கூடிய படங்கள் நல்ல கருத்து சொல்லக்கூடிய படங்களாக இருந்திருக்கு. ஸோ இந்த நீதிமன்ற காட்சி திரைப்படத்தில் கிளைமேக்ஸு, இதில் ஹீரோ குற்றவாளி கூண்டில் நின்று பேசுவது, அதுக்கு வழக்கறிஞராக நின்று வாதாடுவது, இப்படி ஒரு கான்செப்டை தொடங்கி வச்சதில் கலைஞர் வசனம் எழுதிய பராசக்திக்கு ரொம்ப முக்கியமான பங்கு உண்டு. அதை தொடர்ந்து ரஜினிகாந்த், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ், suriya, ajithன்னு எல்லா நடிகர்களும் அந்த நீதிமன்ற காட்சியில் மையம் வச்சு நிறைய பண்ணியிருக்காங்க. விஜய் கூட தமிழன்கிற படத்தில் வழக்கறிஞராக தான் வந்திருப்பார். இப்படி நிறைய வழக்கறிஞர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நீதிமன்ற காட்சிகளை வைக்கணுங்கிற மாதிரியான விஷயத்துக்கு தொடக்கச்சுழியாக parasakthi இருந்துச்சுன்னா அதை அப்படியே பற்றிக்கிட்டு இன்னைக்கு வந்திருக்கு திரைப்படங்களில் அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயமா இருக்குது. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், அதற்கு பின்னால் உள்ள கருத்துக்கள், அது ஏற்படுத்திய தாக்கங்கள்னு பல்வேறு செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.